அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/8/2024 முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிர பெயர்ச்சியானது எப்படி அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் சமகிரகமாக திகழ்கிறாருங்க சுக்கிரன். அவர் தற்போது அவரது பார்வையில் பகை கிரகமாக உள்ள சந்திரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். 1/8/2024 முதல் மிக வலுவாக சுக்கிரனுக்கு மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சிம்ம ராசி மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடமாக பார்க்கப்படுகிறது. பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் சுக்கிரன் நுழைவதால் நிச்சயம் நல்ல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவதோடு மட்டுமல்லாது 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பார்த்தபடி அனைத்திலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் தனாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக 1/8/2024 முதல் பஞ்சமஸ்தானத்திற்குள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைவதால் மிகுந்த நல்ல மாறுதல்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உண்டுங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. படித்து முடித்துவிட்டு நல்ல வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக உபரி வருமானங்கள் அதிகரிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானம் என்பதால் ஆன்மீக சிந்தனையும் சற்று அதிகரிப்பதற்கான யோகம் உண்டுங்க. புகழ்பெற்ற ஆலயங்கள் சென்று வழிபாடு செய்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆதிக்கம் ஐந்தாம் இடம் என்பதால் சொத்து ரீதியான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பாராத புதிய தனவரவும் லாபமும் புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான நல்ல சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்திலும் சுக்கிரன் நல்ல வெற்றி வாய்ப்பை தேடித் தருகிறாருங்க. வியாபாரம், தொழில் ரீதியான பணிகளில் புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடியே கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வருமானம் உயரும். மாணவ மாணவியரின் கல்வி மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை குறையும். எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயங்கள் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.